நிதிஷ்குமார் சத்தமில்லாம இன்னொரு வேலையை வேற செஞ்சு விட்டாராமே, அலறிய லாலு மகள் ரோஹிணி. பாட்னாவைச் சேர்ந்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஒன்பது முறை பீகாரின் முதல்வராக இருந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக தலைமையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காங்கிரஸ் கூட்டணியில் இணைந்தார். அன்றிலிருந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான கூட்டணியில் இருந்து வந்த நிதிஷ்குமார் பாஜகவை எதிர்க்கும் வகையில் நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு கூட்டணியை அமைத்ததில் முக்கிய பங்காற்றினார். ஏனென்றால் ஐஎன்டி கூட்டணி அமைவதற்கு முதல் காரணமாக இருந்ததும் நிதிஷ்குமார். அதோடு அந்த கூட்டணியின் முதல் கூட்டம் பீகாரில் நடைபெறுவதற்கு ஒருங்கிணைப்பாளராகவும் நிறுவனராகவும் இருந்தவர் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். இதனையடுத்து தொடர்ச்சியாக கடந்த ஒன்றரை வருடங்களாக ராஷ்டிரிய ஜனதாதளத்தின் கூட்டணியில் இருந்து வந்த நிதிஷ்குமார் தற்போது திடீரென பாஜகவில் இணைந்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணங்களாக ஐஎன்டி கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஒவ்வொன்றும் தேர்தல் குறித்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை விட தங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதிலும் பாஜகவை எதிர்ப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர் என்றும், ஐந்து மாநிலங்களின் தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியடைந்து ஒட்டுமொத்த ஐஎன்டி கூட்டணியின் தோல்வியடைய வைத்தது கூட்டணி கட்சிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது என்றும் கூறப்பட்டது. இதற்கு முக்கிய காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணியில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த வலியுறுத்தலுக்கு முடிவை எட்டாமல் இன்னும் இழுபறியில் இருந்து வருவதாகவும், தேர்தல் குறித்த ஒரு நிலைப்பாட்டில் ஐஎன்டி கூட்டணி கட்சி தலைமைகள் இல்லை என்றும் அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்பட்டது. அதே சமயத்தில் பாஜக தலைமையில் பிரதமர் நரேந்திர மோடி மத்தியில் ஆட்சி பொறுப்பை சிறப்பாகவும் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவை பல மடங்கு உயர்த்தியும் கொண்டு வந்திருக்கிறார். அதனால் மக்கள் மத்தியில் பிரதமருக்கு இருக்கும் செல்வாக்கும் தற்போது அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜகவின் செல்வாக்கு தற்போது கடந்த முறை காட்டிலும் அதிகரித்துள்ளது என்பதையும் உணர்ந்த நிதிஷ்குமார் தற்போது மீண்டும் பாஜகவில் இணைந்து பீகார் முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். இதனையடுத்து செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய நிதிஷ்குமார், முன்பு பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தோம், தற்போது மீண்டும் வந்துள்ளோம். தற்போது எங்கள் கட்சியினர் மீண்டும் எங்களிடமே வந்துவிட்டதாக உணர்கின்றனர். இனி அங்கே இங்கே என்று போக வேண்டிய கேள்வியே இல்லை என்று தெரிவித்தார். ஆனால் நிதிஷ்குமாரின் இந்த திடீர் கட்சி தாவலுக்கு ஐஎன்டி கூட்டணி மத்தியில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நிதிஷ்குமார் அணி மாறுவார் என்று எங்களுக்கு முன்பே தெரியும் என தெரிவித்திருந்தார்.
இதோடு காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரான ஜெய்ராம் ரமேஷ் அடிக்கடி அணியை மாற்றிக்கொள்ளும் நிதிஷ்குமாரின் இந்த துரோக செயலை பீகார் மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்று தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டிருந்தார். இவரது வரிசையில் லாலு பிரசாத் மகளான ரோஹிணி ஆச்சாரியா தனது சமூக வலைதள பக்கத்தில் மீண்டும் குப்பை தொட்டிக்குள் குப்பை செல்கிறது, குப்பை தொட்டியிலிருந்து வரும் துர்நாற்றத்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பதிவிட்டு இந்த பதிவோடு குப்பை வண்டி ஒன்றையும் இணைத்து பதிவிட்டு நிதிஷ்குமாரின் செயலுக்கு விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்.